Kadavul Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நெல்லை ஜோதிடர் அகிலன் அண்ணாதுரை. குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன். இந்த ஆண்டு கிரக நிலவரங்களை பார்ப்போமா? மேசத்தில் குரு, மேசத்தில் சூரிய பகவான், மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, லக்னம் விருச்சிக லக்னம், கும்பத்தில் சனி பகவான் செவ்வாய், மீனத்தில் சுக்ரன் ராகு புதன் வக்ரம், மேசத்தில் சூரியன் சஞ்சரிக்கிறார். இவ்வாண்டு சிறப்பு பலன்கள். குரு மே மாதம் 1ஆம் தேதி குரு ரிஷபத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இதேபோல் செவ்வாய் சனி இந்த ஆண்டு சேர்ந்திருப்பவர்கள் சனியும் இவ்வாண்டு மீனத்துக்கு சென்று விடுவார். இனி 12 ராசிக்கான ராசி பலனை பார்க்கலாமா? குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு கடகராசிக்கு இவ்வாண்டு தமிழ் புத்தாண்டு பலன். கடகராசிக்கு ராசியாதிபதி இவ்வாண்டு ஆரம்பிக்கும் பொழுதே 12ஆம் இடத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். 12ஆம் இடத்தில் சஞ்சரித்தாலும் அவர் ஆரோகண கதியில் வருவதால் இது சிறப்பான ஆண்டு. அதாவது உங்களுடைய ஆட்சி வீடை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அதே போல் கடகராசிக்கு 5ஆம் இடத்து அதிபதியான செவ்வாய், இந்த செவ்வாய் கடகத்துக்கு 8இல் அமர்ந்துள்ளார். அதாவது 5ஆம் இடத்து அதிபதி 8இல் அமர்வது குற்றம். கடகத்துக்கு 9 கூடிய குரு 10இல் அமர்ந்துள்ளார். இது ஒரு சிறப்பான அமைப்பு. அதாவது 9 குடையவர் 10இல் அமர்வது தர்ம கர்மாதிபதி யோகம். அந்த குரு உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். சாரி, உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். அப்போ தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானத்தை ராசிக்கு 9 குடையவர் பார்வையிடுவதால் நல்ல தனம், நல்ல குடும்பம், நல்ல வாக்கு கடகராசிக்கு இவ்வாண்டு சிறப்பாக அமையும். அதாவது உங்கள் குழந்தைகளுக்கோ உங்களுக்கோ திருமணம் ஆகலை அப்படின்னா இவ்வாண்டு சிறப்பான முறையில் திருமணம் நடக்கும். அதே போல் இந்த குரு பகவான் 6ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். அப்போ கடகராசிக்கு இதுவரை அமையாத வேலை இவ்வாண்டு பிறந்தவுடன் புதிதாக வேலை அமையும். இது சம்பந்தமான முயற்சிகளில் நாம் 100% துணிந்து செயல்படலாம். இதுக்கு முன்னாடி இன்டர்வியூ எழுதுனது, இதுக்கு முன்னாடி அட்டன் பண்ணது, இதெல்லாம் இப்போ போய் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அப்போ அவங்க கடகராசிக்காரங்களுக்கு வேலையில் ஒரு புதிய மாற்றம் காத்து கொண்டிருக்கிறது. உங்கள் 6ஆம் இடத்தை குரு பார்வையிடுவதால் வேலையில் ஒரு புதிய மாற்றம். இதுக்கு முன்னாடி போட்ட இன்டர்வியூவில் இப்போ நல்ல ரிசல்ட்டு, இதெல்லாம் சிறப்பான முறையில் அமையும். அதே மாதிரி கடகராசிக்கு 9ஆம் இடத்த அதிபதி குரு 10ஆம் இடத்தில் அமர்ந்து தர்ம கர்மாதிபதி யோகத்தில் உள்ளார். இவ்வாண்டு பிறக்கும் பொழுதே 9ஆம் இடத்த அதிபதி 10ஆம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்கள் வாக்கு, உங்கள் தனம், உங்கள் குடும்பம் அத்தனையும் இவ்வாண்டு பிறந்தது முதல் மிகவும் சிறப்பாக அமையும். கடகராசிக்கு யோகமான தெய்வம் அதாவது கடகராசிக்கு 9ஆம் இடத்த அதிபதி குரு. குரு பகவான் கார்த்திகையில் அமர்ந்துள்ளார். கார்த்திகை என்றால் சூரியன். அப்போ சூரியனா சிவன். அப்போ கடகராசிக்காரர்கள் இந்த புத்தாண்டை எந்த செயல் தொடங்கினாலும் சிவனை வழிபட்டு செய்தால் இந்த குரோதி ஆண்டு மிகவும் சிறப்பான ஆண்டாக அமையும். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.